திருக்குறள் விழா ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. தமிழ் மன்றத்தில் முக்கியமாக இங்கே இருக்கிற தமிழர்களுக்கு நம்ம மொழிக்கு இயல், இசை, நாடகம் அதுதான் வந்து தமிழ் மன்றத்தினுடைய நோக்கம். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரதீப் சாமிநாதனோட அவர்களுடைய ஏற்பாட்டில் நிறைய குழந்தைகள் வந்து திருக்குறளை இசை வடிவில் பாடி சிறப்பிச்சாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து முத்தமிழில் அவர் ரெண்டு தமிழை கவர் பண்ணிட்டார். இயல், திருக்குறள் அதை எடுத்து அதை இசையாக்கி கொடுத்துருக்காரு. ஸோ உங்களுடைய இந்த குழந்தைகளோட நிகழ்ச்சி நம்ம தமிழ் மன்றத்துலேயும் வரணும். அண்டு இன்றைக்கி வந்து இது சிறப்பாக நடத்தினா உங்களுக்கும் சிஎம் ஈவெண்ட்லேயும் வந்து கிட்ஸ் வந்து ரொம்ப சிறப்பாக பாடினாங்க. வாழ்த்துக்கள். தமிழ் மன்றத்தின் சார்பில் நன்றியும் பாராட்டுக்களும்.
Thank you sir. கண்டிப்பாக நாங்கள் தமிழ் மன்றத்தில் வந்து பண்ணுறோம். முன்னாடி ஒரு தடவை பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த கோவிட்லாம் வந்துருச்சு. டெஃபினட்டாக அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து என்னால், mean of course I will be there. நான் இல்லைன்னா கூட இந்த குழந்தைங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. They deserve more credit than what they've received so far. அவ்வளோ டேலண்டட் கிட்ஸு. டெஃபினட்டாக நம்ம பண்ணுவோம். I am all for it.
இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். இசை வடிவில் திருக்குறள், இது எங்களோட 7வது வருஷம். Thank you. இந்த மேடையில் ஒவ்வொரு வருஷமும் ஒரு புதிய திருக்குறள் பாட்டு பிறக்கும். அந்த பாட்டில் வந்து ஆவரேஜாக ஒரு 25 to 30 திருக்குறள்ஸ் இருக்கும். இது வரைக்கும் 5 பாட்டு கம்போஸ் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் 6வது பாட்டு கம்போஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் கம்போஸ் பண்ண பாட்டிலேருந்து சில செலக்டட் சாங்ஸை மட்டும் எடுத்து ப்ளஸ் the new song, இந்த வருஷம் பண்ண சாங்கோட இந்த நாங்கள் எங்களோட ப்ரோக்ராமை முடிச்சுக்க போகிறோம். இந்த பாடல்கள் எல்லாம் வந்து இங்கே பே ஏரியாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்கிற அத்தனை தமிழ் சொந்தங்களிடம் போய் சேர்ந்துருக்கு. அது எல்லாரும் பே ஏரியாவை ஒரு மாதிரி வித்தியாசமாக பெருமையாக பார்க்குறாங்க. இது நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துருக்கலாம், ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கலாம். அதற்கு ஒரு எக்ஸாம்பிளாக வந்து அவங்க சொன்ன மாதிரி நம்ம சிஎம் இங்கே வந்திருந்தப்போ, எஸ்பெஷலி சான் ஃப்ரான்சிஸ்கோ வந்திருந்தப்போ, அவங்களுக்கு வந்து they had hardly very few minutes to address the group. எதுக்குமே அவங்க ஒத்துக்கல. இந்த ஷோக்கு மட்டும்தான் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவர் இதை பார்த்துருக்காரு. இதை பார்த்து எவ்வளோ முறை வந்து திருமுடி சாரை வந்து காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வெட் பண்ணி கன்சுலேட் ஜெனரல் இவங்களும் வெட் பண்ணி அவர் இந்த இவங்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் பெர்மிஷன் கொடுத்து ஆன் the spot வந்து அதை பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப அவர் அப்ரிஷியேட் பண்ணார். ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் குழந்தைகளோட ஸ்பெசிஃபிக்காக யாருக்குமே அவங்களுக்கு அந்த சான்ஸ் கொடுக்கல, குழந்தைகளை மட்டும் கூப்பிட்டு அவங்களோட எனக்கும் சான்ஸ் கிடச்சிது. ஸோ அவங்களோட நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு பேப்பர்லலாம் வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லை, நம்ம பிஎம்ஓ ஆஃபீஸ் வரைக்கும் போயிருக்குது. So everybody is looking at this, என்ன நடக்குது பே ஏரியாவில், யார் இவங்கெல்லாம் அப்படின்னு ஒரு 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 வித்தியாச டிஃப்ரெண்ட் அவுட்லுக் வந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் முழு காரணம் திருமுடி துளசிராமன் அவர்கள் and Bay Area KuralKodam volunteers. இவங்க பண்ணுற ஒர்க் வந்து ஒரு சாதாரணமான விஷயமே கிடையாது. ஸோ அதில் இசை வடிவில் திருக்குறள்னு ஒரு சின்ன செக்மெண்ட்டையும் அவர் சேர்த்து, so we are able to travel with him. Sir Thirumudi sir, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியல, லைட் அடிக்குது, ஆனால் thank you very much. And Bay Area KuralKodam volunteers உங்கள் எல்லாருக்கும் என்னோட ஸ்பெஷல் thanks. வருஷ வருஷம் உங்களோட சப்போர்ட் மேலும் மேலும் ஜாஸ்தி தான் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்றைக்கி நாங்கள் 5 பாட்டு பாட போகிறோம். முதல் சாங் அகர முதல் எழுத்தெல்லாம் அப்படின்னு அந்த திருக்குறள் ஆரம்பிக்குது. ஸோ ஒவ்வொரு சாங் திருக்குறளுக்கு முன்னாடி சின்ன சின்ன டிட்பிட்ஸ் கொடுக்குறேன், உங்களுக்கு அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு. அதுக்கு ஒரு இந்த குழந்தைகள்லாம் இன்றைக்கி மொத்தமாக 200 திருக்குறள் பாட போகிறாங்க. ஓகே, இப்போ எனக்கு இதை பார்க்கும்போது என்னுடைய சின்ன வயசில் ஒரு இன்சிடென்ட் நடந்ததை நான் சொல்லி ஆகணும். என்னுடைய மிடில் ஸ்கூல் அட்மிஷன் நினைக்கிறேன். எங்கள் அப்பா வந்து ரொம்ப ட்ரை பண்ணி அந்த ஸ்கூல் அட்மிஷன் ரெக்கமெண்டேஷனில் வாங்க ட்ரை பண்ணுறாரு. அவங்க வந்து மூணே மூணு இதான் கொடுத்தாங்க. இங்கிலீஷில் ஒரு சின்ன பாயம் பண்ணுங்கள், பேசிக் மேத், ரெண்டே ரெண்டு திருக்குறள் மீனிங்கோடு சொல்லணும். இந்த 2 திருக்குறளுக்கு எங்கள் அப்பா ஸ்பெஷல் கிளாஸ்லாம் போட்டார். ஸோ அதையும் நான் தப்பாக தான் சொன்னேன், அது வேறு விஷயம். ஸோ the point என்னென்னா, அப்படி தான் நான் வாழ்ந்திருக்குது. நான் என்னுடைய பரம்பரையிலனும் தமிழ் புலவர்களோ அப்படிலாம் யாரும் கிடையாது. சாதாரணமாக எல்லாரையும் நீங்களாம் எப்படின்னு தெரியாது, என்னோட இனம் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியாது, but whatever it is அப்படி தான் இருந்தோம். பட் நாளடைவில் அந்த பவர் ஆஃப் திருக்குறள் வந்து கிட்டத்தட்ட வந்து என்னமோ எங்களெல்லாம் பண்ணிருச்சு. ஸோ அதை விடுங்க, அந்த 2 திருக்குறளுக்கு நான் கஷ்டப்பட்டேன். கிட்டத்தட்ட இவங்க வயசு தான் இருக்கும். ஆனால் இவங்கெல்லாம் ஜஸ்ட் லைக் that 200 திருக்குறளை வந்து அவங்க வந்து மனப்பாடம் பண்ணி பாடுறாங்க. இன்னொன்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், you may know I'm music composer. நான் கம்போஸ் பண்ணுறேன். என்னோட கம்போசிஷன்ஸ் எல்லாம் சினிமேட்டிக் கம்போசிஷன்ஸாக தான் இருக்கும். குழந்தைகளுக்காக ஒரு கம்மி ஸ்ருதிலையோ இல்லைன்னா அவங்களுக்கு காம்போஸ் பண்ணியோ அப்படி எதுவுமே நான் பண்ண மாட்டேன். ஸோ என்னுடைய கம்போசிஷன்ஸ் அவங்க நிறைய அடல்ட்ஸ் ட்ரை பண்ணுறாங்க, பட் they have limitations. பண்ண இந்த குழந்தைகள்லாம் ஜஸ்ட் லைக் that வராங்க, அந்த கம்போசிஷன்ஸ் எடுக்கிறாங்க, பாடுறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அந்த டீம் பெருசாக போயிட்டே இருக்குது. இதை முதல் முதல்ல ஆரம்பித்தாங்க. அந்த அபி அவங்க காலேஜ் போயிட்டாங்க, நிறைய குழந்தைகள்லாம் காலேஜ் போயிட்டாங்க, கிராஜுவேட் ஆகிட்டாங்க. இப்போ அடுத்த செட் ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த வருஷமும் Srivani இவங்க புதுசு, ரிதன்யா அவங்க எல்லாம் ரெண்டு பேர் I could remember. அடுத்த சாங்குக்கு மற்றவங்களாம் வருவாங்க. ஸோ அந்த team is expanding and again with the help of Bay Area KuralKodam. So நம்ம இந்த சாங்குள்ளே போகலாம். முதல் பாடல் அகர முதல எழுத்தெல்லாம்.
ஓ ஓ தரத்தாரரரரா, தரத்தாரரரரா, தரத்தாரரரரா. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லதன்றே மறப்பது நன்று. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லதன்றே மறப்பது நன்று. இனிய உளவாக இன்னாத கூற கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூற கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. தக்கா தகவில என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தீயவை செய்தார் கெடுதல் நிழல்தனை வீயாதடி உரைதற்று. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்ல தோன்றலை தோன்றாமை நன்று. இலப்பலராகிய காரணம் நோற்பார் சில பல நூலாதவர். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல் சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்கு சொல்லில் பயனிலா சொல். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்ததலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்ததலை. மாகரி சாணிரே சனிதா பசானித பாம பமத பமகரி ச கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவதென்பதிழுக்கு. தன்னுயிர் தானற பெற்றானே ஏனைய மண்ணுயிரெல்லாம் தொழும். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். இறந்தார் இறந்தார் அணைய சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. இன்னார் செய்தாரே ஒருத்தல் அவனான நன்னயம் செய்து விடல். இறந்தார் இறந்தார் அணைய சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. இன்னார் செய்தாரே ஒருத்தல் அவனான நன்னயம் செய்து விடல். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் நலம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் நலம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்று நாமம் கெடு கெடு நோய். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்று நாமம் கெடு கெடு நோய். பற்றுக பற்றற்றார் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றி விடற்கு. பற்றுக பற்றற்றார் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றி விடற்கு. ஊழிற் பெருவெளியாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரோ. ஊழிற் பெருவெளியாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரோ. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஸோ ஸ்ரீவாணிட்ட நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசும்போது தங்கிலீஷ் தான் இருந்துச்சு. எனக்கு ஒரே டவுட்டு, எப்படி இவங்க பாட போகிறாங்க. ரெண்டே ரெண்டு மாதம் அவங்க எவ்வளோ தூரம் முன்னாடி திருக்குறள் படிச்சிருக்காங்க எனக்கு தெரியாது. 2 months. அதே மாதிரி ரிதன்யா, இவங்க she is 10 years old, right? 10 years old. So first time அவங்க போட்ட எஃபர்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து முக்கால்வாசி நான் வந்து ஃபோனில் தான் சொல்லிக் கொடுப்பேன். ஏன்னா வந்து மற்ற எல்லாம் அது நேரில் வரதுக்கு நான் வித் மெனி கன்ஸ்ட்ரைன்ஸ்னால ஃபோனில் சொல்லிக் கொடுத்தேன். எகெயின் ரக்ஷிகா. ஸோ ஃபோனில் சொல்லிக் கொடுத்தது எவ்வளோ எவ்வளோ சொல்லித்தர முடியும் உங்களுக்கே தெரியும். ஒரு 25 minutes இருக்கும் காரில் போகும்போது அந்த மாதிரி. அதை பிடிச்சிக்கிட்டு ஃபுல் எஃபர்ட்ஸ் பண்ணி they join the main team. அவங்க பல வருஷமாக பாடிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. So special thanks to them.
பழைய வீடியோ பார்க்குறப்போ குட்டி குட்டியாக இருக்கிறாங்க. அப்போ ஆரம்பித்த அந்த ஜேர்னி இப்போ வந்து இப்போ வரைக்கும் அவங்க எவ்வளோ உழைப்பு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் இந்த குழந்தைங்க வந்து இந்த மேடையில் பாடுறப்போ I really feel, எங்கள் எல்லாருமே நாங்கள் we are all feeling that we are blessed. So ஒரு பெரிய காரியம் ஒன்று பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு குழந்தை வந்து குறள் சொல்லுது, ஒரு குறள் சொல்லி ஒரு பொருள் சொன்னால் அதுக்கு $1 கொடுக்குறோம். எவ்வளவோ பேர் டிஸ்கரேஜ் பண்ணாங்க. 11 இயர்ஸ் பேக் நான் ஆரம்பித்தப்போ எத்தனையோ பேர் வந்து இதெல்லாம் நடக்காது, பே ஏரியாவில் எவ்வளோ குழந்தைங்க இருக்காங்க தெரியுமா, நீங்கள் எவ்வளவு காசு கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்லாம் சொன்னப்போ அதையும் மீறி கஷ்டப்பட்டு இதை ஆரம்பித்து பண்ணிகிட்ருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு இவங்க வந்து ஒரு பெரிய மகுடத்தில் மணி சேர்க்குற மாதிரி இவங்க தான் வந்து ஒரு பெரிய பெருமை சேர்க்குறாங்க. அது சிஎம் லெவலில் போகுது, பிஎம் லெவலில் போகுது. இந்த மெய் வருத்த கூலி தரும்னு சொல்லுவாங்க, அது டெஃபினட்டாக உண்மையான ஒரு விஷயம். இந்த குழந்தைகளுக்கு நான் ஒவ்வொரு தடவையும் வர்றப்போ நான் கண் கலங்கிடுவேன், நான் இவங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறது அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்களோட ஸ்கூல் ஃபைனல்ஸ் இருப்பாங்க, ஸ்கூல் ஒர்க் இருக்கும். I don't want to make them stand for a long time. I am sorry, but on behalf of Bay Area KuralKoodam நான் உங்கள் எல்லாருக்கும் நான் கையெடுத்து கும்பிடுறேன். நன்றி, நன்றி from the bottom of our heart.